இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட மாணவர்கள் நடத்தின போராட்டம். அதுக்கு ஏஎஸ்எஃப்ல இருந்து ஆதரவு தெரிவிச்சு தான் நானும் எங்களோட ஏஎஸ்எஃப் தோழர்களும் அந்த போராட்ட களத்துக்கு போயிருந்தோம். இதெல்லாம் மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, காலேஜ் ரீஓபன் ஆன டைம்ல இருந்தே கல்லூரி நிர்வாகத்திடம் வந்துட்டு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் ரூம்ஸ் கட்டி கொடுங்க, ஆல்டர்னேட் பில்டிங்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. அப்படி கேட்கும்போது கல்லூரி நிர்வாகம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கல, ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் கூட பண்ணல. நாங்க சென்னை முழுக்க தேடி பார்த்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் பில்டிங்கே சரியா கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது பில்டிங் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு மாணவர்கள் கிட்ட ரொம்ப மெத்தன போக்குல ஒரு சர்க்காஸ்டிக்கான, ஆமா, அக்கறை இல்லாமன்னு சொல்லலாம்.
லெத்தாஜிக்கலா இல்ல, நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நிலைமைனா, ஒரு ச ஒரு பொறியியல் கல்லூரியிலேயோ ஒரு மருத்துவக் கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு என்ன நிலைமையா இருக்கும்? காவல்துறை உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க?
ரெண்டு மணில இருந்து பெண் பிள்ளைகள் வந்து உட்கார்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்க, இவங்க வெயில்ல உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நிழல்ல வந்து படிக்கட்டுல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கல. காவல்துறை அவங்க என்ன உள்ள மேனேஜ்மெண்ட் வேடிக்கை பார்க்கறாங்க, காவல்துறை கேட்டுக்கு வெளியே உட்காந்து வேடிக்கை பார்க்கறாங்க. இதுதான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசமே.
ஏஷியா நெட் தமிழ் நேயரான அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது வழக்குரைஞர் சினேகா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இருக்கேன் மேடம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு தரமணியில் இருக்க அம்பேத்கர் காலேஜ்ல, அதுவும் குறிப்பாக சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு இது வந்து செய்திகளாகவும் சரி, அது வந்து ஒரு ஊடகத்திலையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இது பேசு பொருளா இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த காலத்துல நீங்க இருந்துதான் கொஞ்சம் அந்த மாணவர்களுக்கு வந்து அமைதிப்படுத்தி இருக்கீங்க. காவல்துறை உங்களை எப்படி நடத்துச்சு? அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து உங்களை எப்படி வந்து பேசினாங்க? எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட மாணவர்கள் நடத்தின போராட்டம். அதுக்கு ஏஎஸ்எஃப்ல இருந்து ஆதரவு தெரிவிச்சு தான் நானும் எங்களோட ஏஎஸ்எஃப் தோழர்களும் அந்த போராட்ட களத்துக்கு போயிருந்தோம். இந்த ப்ரொட்டஸ்ட் ஏன் நடந்துச்சு அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில தரமணி கேம்பஸ்ல கேர்ள்ஸ்க்குன்னு ரெண்டு பிளாக் ஹாஸ்டல் இருக்கு. அந்த ரெண்டு பிளாக்ல ஏறக்குறைய நூத்தி ஐம்பது ரூம்ஸ் இருக்கு. அந்த நூத்தி ஐம்பது ரூம்ஸ்ல ஒரு ரூமுக்கு மூணு பேர்னு சொல்லி ஏறக்குறைய நானூத்தி ஐம்பதுக்கு மேல மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்க எவ்வளவு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குன்னு சொன்னா நாற்பத்தி எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்கு. துவைக்கிறதுக்கான கல் எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா பதினாறு தான் போட்டிருக்காங்க. அந்த ஹாஸ்டல் இருக்கக்கூடிய மெஸ்ல வந்து ஒரு நேரத்துல முப்பது பேர் தான் வந்து டைனிங்கே பண்ண முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த காலேஜ் ஹாஸ்டல் வந்து இது வரைக்கும் இருந்துட்டு இருந்திருக்கு. சைமல்டேனியஸா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக்ல ஒரு பில்டிங் லீஸ்க்கு எடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கேர்ள்ஸ்க்குன்னு ஒரு ஹாஸ்டல் இருக்கு.
பிரைவேட்டா அது இல்லை பிரைவேட் ஒரு இதா கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட் லீஸுக்கு எடுத்துருக்காங்க, அது தெரியாதா?
அது வந்து லீஸ்க்கு எடுக்கப்பட்ட பில்டிங் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அந்த பில்டிங் வந்து லீஸ்க்கு எடுத்து கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குன்னு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்துட்டு ஏறக்குறைய நூத்தி பதினைந்து மாணவர்கள் இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, சேப்பாக்ல லீஸ்க்கு எடுத்து அந்த பில்டிங்கோடைய ஸ்டெபிலிட்டி வந்துட்டு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக இந்த academic year twenty twenty five twenty twenty six academic year start ஆகுது. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் காலேஜ் ரீஓபன் ஆகி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, சேப்பாக் ஹாஸ்டல்ல இருந்த நூத்தி பதினைந்து மாணவர்களையும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம உடனடியா வந்து தரமணியில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் கேம்பஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அகாமடேட் பண்றாங்க. அப்படி அகாமடேட் பண்ணும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ரூமுக்கு அந்த இடத்துல மூணு பேர் இருக்கிறதே வந்து கஷ்டமா இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. வென்டிலேஷன் பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ரூமுக்கு நாலு பேர் அஞ்சு பேர்னு அகாமடேட் பண்றாங்க. இது வந்து மாணவர்கள் மத்தியில பெரிய பிரச்சனை உண்டு பண்ணுது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான என்வாயன்மெண்ட்டை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடிய வகையில இந்த ஒரு முன்னெடுப்பு இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் தான். ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷனுடைய ஹாஸ்டல் கைட்லைன்ஸ் படி பன்னெண்டுல இருந்து இருபது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கறதான் சொல்றாங்க. குறைந்தபட்சம் ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது நானூத்தி ஐம்பதுக்கு மேல மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்போ வந்து நாற்பத்தி எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ் இருந்தது ரொம்ப கம்மியான அளவுல தான் இருந்திருக்கு. இப்போ அதுவும் இல்லாம நூத்தி பதினைந்து மாணவர்கள் ஏறக்குறைய அறுநூறு மாணவர்கள் கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு வெறும் நாற்பத்தி எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ் தாங்கும் போது அது பெரிய பாதிப்பு வந்து மாணவர்களுக்கு உண்டு பண்ணுது. இதெல்லாம் மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, காலேஜ் ரீஓபன் ஆன டைம்ல இருந்தே கல்லூரி நிர்வாகத்திடம் வந்துட்டு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் ரூம்ஸ் கட்டி கொடுங்க, ஆல்டர்னேட் பில்டிங்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. அப்படி கேட்கும்போது கல்லூரி நிர்வாகம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கல, ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கூட பண்ணல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெட்டிஷனை வந்து அபிஷியலா வந்துட்டு கல்லூரி நிர்வாகத்திடம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினோட ரிஜிஸ்ட்ரார் கிட்ட கொடுத்து அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரணும்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க. அப்ப ரிஜிஸ்ட்ரார் என்ன, ஒரு ரிஜிஸ்ட்ராரா அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, நாங்க சென்னை முழுக்க தேடி பார்த்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் பில்டிங்கே சரியா கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது பில்டிங் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு மாணவர்கள் கிட்ட ரொம்ப மெத்தன போக்குல ஒரு சர்க்காஸ்டிக்கான, ஆமா அக்கறை இல்லாமன்னு சொல்லலாம்.
லெத்தாஜிக்கலா
ஓப்பனா சொல்லணும்னா மாணவர்கள் மேல எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம இவங்களுடைய வேலையை வந்து சரியா பண்ணாம மாணவர்கள் கிட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது பில்டிங் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு ரொம்ப மெத்தன போக்குல பதில் சொல்றாரு.
விசி எங்க மேம்?
வைஸ் சான்சலர் இன்னும் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்படல.
அப்பாயின்மெண்ட் பண்ண நீண்ட நாட்களாகவா?
இப்போ இந்த சமீபத்துல வந்துட்டு முதலமைச்சர் தான் வந்துட்டு வேந்தரா இருக்கணும்னு சொன்ன ஜட்மெண்ட் வந்த டைம்ல வந்துட்டு ரீசெண்டா அந்த டைம்ல தான் அவர் வந்துட்டு ரிலீவ் ஆகி போறாரு. இன்னும் வந்து அந்த இடம் வந்து காலியா தான் இருக்கு.
ம் மேம், இது நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கா, இல்லை இப்போதான் இந்த பிரச்சனை வெடிக்குதா
காலேஜ் ஹாஸ்டல்னு பொறுத்த வரைக்குமே கல்லூரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ்ல மாணவர்கள் தொடர்ந்து பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கடந்த ஆண்டு கூட வந்துட்டு இந்த தரமணி ஆஹ் சட்ட கல்லூரியில் இருக்கக்கூடிய கல்லூ ஹாஸ்டல் கேம்பஸ்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு நாய் கடிச்சது. ஏன்னா அந்த ஹாஸ்டலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரோமிங் ஆயிட்டு வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு என்வாயன்மெண்ட் தான். அதுக்கு அவங்க எந்த நடவடிக்கையுமே இப்போ வரைக்கும் எடுக்கல. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாய் வந்து ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டை வந்து கடிச்சிருது ஹாஸ்டல்ல. அப்படி கடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க வந்துட்டு பாதிக்கப்பட்ட பொண்ணை வந்துட்டு ஹாஸ்டல் வார்டன் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்ப ஹாஸ்டல் வார்டன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க தானே பார்த்து இருந்துக்கணும், நாய் வரும் போகும் தான், எங்களால எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க உடனே காலேஜ் ஹாஸ்டல்ல தான் நடந்திருக்கு, ஏதாவது பண்ணுங்க ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னா உங்களை யாரும் கட்டாயப்படுத்தல காலேஜ் ஹாஸ்டல் இருக்க சொல்லி, நீங்க வேணும்னா வேற இடம் பாத்துக்கோங்கன்னு ஹாஸ்டல் வார்டன் சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்றாங்க?
இப்போ வந்து அந்த நாய் கடிச்சிருக்கு, அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து இவங்க கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கூட பார்க்கல, அவங்களே தான் போய் ட்ரீட்மெண்ட் கூட பார்த்துக்கிட்டாங்க. இது நடந்து சரியா ஒரு வருஷம் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரியான மெத்தன போக்குல தான் வந்து வார்டன்ல இருந்து ரிஜிஸ்ட்ரார் வரைக்கும் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில வந்து இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நிலைமைனா ஒரு ச ஒரு பொறியியல் கல்லூரியிலேயோ ஒரு மருத்துவக் கல்லூரியிலேயோ படிக்கிற மாணவர்களுக்கு என்ன நிலைமையா இருக்கும்?
சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சொசைட்டியோட ரொம்ப இன்டர்லிங்க்டா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஏதாவது சொசைட்டில ஏதாவது பிரச்சனை வந்தா கூட வாய்ஸ் அவுட் பண்ண பண்றதுக்கு முதல் வரிசையில் நிற்கிறது சட்டக்கல்லூரி மாணவர்கள் தான். அவங்களுக்கே அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கு, அவங்களே அன்றாட வாழ்க்கையே ஆஹ் ஒரு அமைதியான முறையில லீட் பண்றதுக்கு காலேஜஸ்ல பிரச்சனைகள் வரும்போது மற்ற கல்லூரி மாணவர்கள்லாம் கேள்வி, இவங்க என்ன கேள்வி கேட்ட போறாங்க, இவங்களுக்கு என்ன தெரியுங்கிற ஒரு மெத்தன போக்குல தான் மற்ற கல்லூரிகளுமே இன்ன வரைக்குமே இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா மேடம். மேடம், நீங்க எப்படி அந்த கல்லூரிக்கு போனீங்க? உங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சிச்சு? அந்த கல்லூரி நிர்வாகம் உங்களை வந்து என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க? காவல்துறை உங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க?
இந்த போராட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறத மாணவிகள், போராட்டத்தை முன்னெடுத்த மாணவிகளே என்கிட்ட நேரடியா வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்க போராட்டம் நடத்த போறோம்.
போன்ல சொல்றாங்க.
ஆமா, நேரடியா தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்க போராட்டம் நடத்த போறோம், எங்களுக்கு உங்க ஆதரவு வேணும்னு கேக்குறாங்க. அப்பதான் இந்த மாதிரி போராட்டம் நடக்குதுங்கிறதே எனக்கு தெரிய வந்தது. அப்ப நான் என்ன பண்றேன்னா உடனே கிளம்பி போறேன். அப்படி கிளம்பி போகும்போது சரியா வந்து ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த போராட்டம் நடக்குது. ரெண்டு மணில இருந்து மாணவர்கள் மதியானம் ரெண்டு மணில இருந்து நடத்திட்டு இருக்காங்க. நான் அந்த இடத்துக்கு போனது வந்து அஞ்சு மணிக்கு தான் என்னால போக முடிஞ்சது. அப்போ அஞ்சு மணிக்கு நான் போகும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஏழு மணி வரைக்கும் நான் வந்து அந்த காலேஜோட கேட்டுக்கு வெளியே நின்று தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அவுட் சைடர்ஸ் உள்ள போகக்கூடாது அப்படிங்கறதுனால.
இரவு ஏழு மணி மணிக்கு
ஆமா, இரவு ஏழு மணி வரை நான் வெளியே நின்று தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா ரெண்டு மணில இருந்து பெண் பிள்ளைகள் வந்து உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா இவங்க வெயில்ல உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நிழல்ல வந்து படிக்கட்டுல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கல. அப்ப அதை பாக்குறேன் நான் என்ன பண்றேன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கான ஆதரவு நம்ம கொடுக்கணும், அவங்களோட உடன் நிக்கணும்னு சொல்லி என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் அந்த கேட்குள்ள உள்ள போறேன், கேம்பஸ்குள்ள உள்ள போறேன். உள்ள போகும்போது மாணவர்கிட்ட நான் கேட்டது என்னன்னா, நான் உள்ள வந்தது உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டேன். ஆனா பிள்ளைங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க, நீங்க எங்க கூட உள்ளே இருங்கன்னு நான் சொல்றாங்க. உடனே கல்லூரி நிர்வாகம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வராங்க. வந்துட்டு எல்லாருமே என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி உள்ள வரலாம், நீங்க எப்படி உள்ள வரலாம்னு. நான் சொல்றேன், நான் வந்து மாணவர்களுக்காக வந்திருக்கேன், இது அவங்களுடைய கல்லூரி, அவங்களுக்கு நான் வந்ததுல ஆட்சேபனை இல்லை, அதனால என்னால் வெளியில போக முடியாது, அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற வரைக்கும் நான் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன். உடனே மேனேஜ்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன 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 கோரிக்கை நிறைவேறணும், என்ன கோரிக்கைகள் நிறைவேறணும், அவங்களை இங்க இருக்க சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தல, வேற இந்த ஹாஸ்டல் பிடிக்கலன்னா வெளியில பார்த்துட்டு போக வேண்டியதுதானே, அதுக்கெல்லாம் எங்களால பண்ண முடியாதுன்னு போராட்டம் வீரியம் அடைஞ்சிட்டு இருக்கிற அந்த நேரத்துல கூட அந்த அளவுக்கு மாணவர்கள் மேல மாணவர்கள் மேல அக்கறை இல்லாத ஒரு தான் நான் கல்லூரி நிர்வாகத்திடம் இருந்து பார்த்தேன்.
காவல்துறையோட செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு?
காவல்துறை அவங்க என்ன உள்ள மேனேஜ்மெண்ட் வேடிக்கை பாக்குறாங்க, காவல்துறை கேட்டுக்கு வெளியே உட்காந்து வேடிக்கை பாக்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசமே. உள்ள போனோம்னா மேனேஜ்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க எப்படி உள்ள வரலாம், போலீஸ் வந்து சீக்கிரம் அவங்களை வெளியே அப்புறப்படுத்துங்க அப்புறப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியில போங்க வெளியில போங்கன்னு சொல்றாங்க. நான் ஏன் வெளியில போகணும், நான் ஏன் வெளியில போகணும், நான் வர முடியாதுங்கிற ஒரே முடிவோடு நின்னுட்டு நின்னுட்டு இருக்கேன். அப்போ காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, வலுக்கட்டாயமா என்னை வந்துட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, வெளியில போக சொல்லி என்னை இழுத்து தள்ள முயற்சிக்கிறாங்க. அப்ப நான் காவல்துறை கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு தெரிவி தெரிவிச்சு உள்ள வந்த என்கிட்ட இவ்வளவு அக்ரெசிவா பிஹேவ் பண்றீங்களே, இந்த அளவுக்கு உங்களுடைய உங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்துறீங்களே, இவ்வளவு நேரமா குழந்தைங்க உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கல்லூரி நிர்வாகத்துக்கு நிர்வாகத்திடம் ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? இவ்வளவு நேரம் அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது பார்த்து முடிச்சு வைங்க, அவங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்து முடிச்சு வைங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன். என்ன இழுத்து வெளியே தள்ள முயற்சித்த காவல்துறை கிட்ட நான் கேட்கிறேன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லைங்கிறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காவல்துறை என்னைக்குமே அதிகாரத்தின் பக்கம் மட்டும்தான் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காவல்துறை உறுதுணையாக இருந்ததா வரலாற்றுல நம்ம திரும்பி பார்க்கும்போது நமக்கு பெரும்பாலான எடுத்துக்காட்டு கிடைக்கவே இல்லை. சோ அப்படிதான் இதையும் நான் பாக்குறேன்.
மேம், குறிப்பாக எந்த ஒரு அரசியல் கட்சியில் வந்தாலும் சரி, திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எந்த தமிழ் இந்த தமிழகத்துல இப்ப கான்ஸ்டியூ கான்ஸ்டியூஷன் எழுதின காலகட்டத்துல இருந்து இப்ப முடிக்க மாணவர்களுக்குன்னு ஒரு நிறைய அமைப்புகள் இருக்கு. ஆனா இப்படி ஒரு புரோட்டோகால் நமக்கு வேணும், இப்படி ஒரு சட்டம் வேணும், இந்த சட்டத்தினால மாணவர்களுக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா இந்த சட்டத்தை யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைச்சிடும் வித்தின் ஒரு ஒரு பத்து நாளைக்குள்ள ஒரு அஞ்சு நாளைக்குள்ள அப்படின்னு ஒரு புரோட்டோகால் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு இடத்துல நடந்தாலே அந்த இடத்துல முதல்ல போய் நிக்கிறது இடதுசாரி மாணவர் அமைப்புகளாக மட்டும்தான் இருக்கிறாங்க. மாணவர்களுடைய வெல்ஃபேரை இன்ஷூர் பண்ணணும், அவங்கள வந்து இருக்கக்கூடிய கல்லூரி வளாகத்துல நடக்கக்கூடிய எல்லா வகையான சுரண்டல்ல இருந்து பாதுகாக்கணும்னு சொன்னா அதுக்கு கேம்பஸ் டெமோக்ரஸியை தான் கொண்டு வரணும், ஸ்டூடெண்ட் யூனியன் அபிஷியலா கொண்டு வரணும். மாணவர்களுடைய வாழ்வாதாரத்தை வெல்ஃபேரை நம்ம அப்பதான் இன்ஷூர் பண்ண முடியுங்கிறது தான் இடதுசாரி மாணவர் அமைப்பான ஏஎஸ்எஃப் ஓட எங்களுடைய தொடர் கோரிக்கையாக இருக்கு.
மேம் கண்டிப்பா மேடம். குறிப்பா இப்ப தமிழகத்துல பெண் குழந்தைகளுக்கும் சரி, பெண்கள் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி, ஏன் ஆண் மாணவர்களுக்குமே இன்னைக்கு வந்து பாலியல் சீண்டல்கள் நடக்குது. உங்களோட அமைப்புல இருந்து முதல்வருக்கோ நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? ஒரு கடுமையான சட்டங்கள், எந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்னு நீங்க வந்து கோரிக்கை வைக்கிறீங்க? அதுக்கு வந்து தமிழக ச சட்டத்துல இடம் இருக்கா, இந்திய சட்டத்துல இடம் இருக்கா?
நிச்சயமா இடம் இருக்கு. இந்த இடத்துல தமிழ்நாடு முதல்வருக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, மாணவர்களை அவங்களுடைய எஜுகேஷனை வந்து சேஃப்கார்ட் பண்ணணும், அவங்களுடைய வெல்ஃபேர் என்ஷூர் பண்ணணும், அவங்களை எக்ஸ்பிளாய்டேஷன் வந்து பாதுகாக்கணும், டிஸ்கிரிமினேஷன் வந்து பாதுகாக்கணும்னு சொன்னா அதுக்கு ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் கமிட்டியை மட்டும் உருவாக்கினா போதாது, ஸ்டூடெண்ட் யூனியனை உள்ள கொண்டு வரணும், டெமோக்ரஸியை கொண்டு வரணும், கேம்பஸ் டெமோக்ரஸியை கொண்டு வரணும். இடதுசாரி மாணவர் அமைப்புகள் எப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது போராட்டங்களை முன்னெடுத்து அந்த பிரச்சனைகளை வந்து முடிவுக்கு கொண்டு வராங்களோ அதை வந்து கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே கொண்டு வரதுக்கான ஸ்டூடெண்ட் யூனியனை கொண்டு வரணும். இதுக்கான சட்டத்தை அமை இதுக்கான சட்ட இதுக்கு எதிராக சட்டத்தை அமைக்காம இருந்தாலே போதும்.
கண்டிப்பா மேடம். மேம் கடைசியா ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து நீங்க இப்படி சொல்றீங்க ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, ஆனா இன்னைக்கு இந்த பச்சையப்பாஸ் இந்த மாதிரி இந்த பிரசிடென்சி போன்ற கல்லூரிகள்ல இந்த ரூட்டு தலை அப்படிங்கிற ஒரு இது ஒண்ணு இருக்கு. இதை வச்சு இப்போ அரசு பயப்படுது இல்ல, இந்த சட்டத்தினால இவங்க அதிகமா வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
நான் சொல்ற ஸ்டூடெண்ட் யூனியனுக்கும் இந்த ரூட்டு தலைங்கிற பிரச்சனைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. ஸ்டூடெண்ட் யூனியன்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களோட ஐடியாலஜி வைஸ் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, கருத்தியல் கருத்தியல் ரீதியாக ரொம்ப உறுதியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த மாதிரியான வேலைகளுக்கு போக வாய்ப்பே கிடையாது. இப்படி ஸ்டூடெண்ட் யூனியனை உள்ள கொண்டு வரும்போது இந்த மாதிரி இந்த ரூட்டு தலை போன்ற பிரச்சனைகள் முடிவுக்கு தான் வருமே தவிர அதை ஆதரிக்கக்கூடிய நோக்கத்துல போகாது.
நல்ல மாணவர்கள் வந்து சரி, கெட்ட மாணவர்களா இருந்தா கூட நல்ல மாணவர்களா திருந்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
மாணவர்களை கெட்டவங்க நல்லவங்க பிரிக்கிறதை தாண்டி கருத்தியல் ரீதியாக
இல்ல, நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் வேற, நல்ல பழக்கங்கள் வேற. அதனால நான் கேட்கறேன்.
இடதுசாரி முற்போக்கு அம்பேத்கரிய பெரியாரிய சிந்தனைகள்ல உறுதியாக இருக்கக்கூடிய மாணவர்கள், அப்படி இல்லாத மாணவர்கள் தான் இருக்காங்க. ரெண்டு கேட்டகரி தான் இருக்காங்களே தவிர நல்லவங்க கெட்டவங்கிற கேட்டகரிக்குள்ள நம்ம போக முடியாது. மாணவர்கள் நான் சொன்ன இடதுசாரி முற்போக்கு பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனைகள்ல உறுதியாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அது மாணவர்களை நல்ல வழியில தான் கொண்டு போகும்.
ஓகே மேம், மிக்க நன்றி.
நன்றி.